முல்லைப் பெரியாறு அணையின் வரலாறு. ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி முல்லைப் பெரியாறு அணை கட்ட முயற்சி மேற்கொண்டார். போதிய நிதி வசதி இல்லாமல் அணை கட்டும் திட்டமானது கைவிடப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மதுரை ஆட்சியர் ஜார்ஜ் பேரிஸ் முல்லைப் பெரியாறு அணை கட்டும் முயற்சியில் இறங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இத்திட்டம் ஒத்துவராத திட்டம் என்று அறிக்கை வந்ததால் இத்திட்டமானது கைவிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் முல்லைப் பெரியாறு அணை அமைக்கும் முயற்சியில் கர்னல் பேபர் என்பவர் இறங்கினார். ஆனால் வேலை ஆட்கள் ஒத்துவராததால் இத்திட்டம் மீண்டும் கைவிடப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேஜர் ரைவ்ஸ் என்பவர் முல்லைப் பெரியாறு அணை அமைக்கும் பணியை மேற்கொண்டு அதற்காகும் செலவை மதிப்பீடு செய்தார். ஆனால் தலைமை பொறியாளர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அணை கட்டும் பணியானது கைவிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாகாணம் கடுமையான பஞ்சத்திற்கு உள்ளானது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மேஜர் ஜான் பென்குயிக் என்ற ஆங்கிலேயர் ஆங்கிலேய அரசின் உத்தரவுப்படி முல்லை பெரியாறு அணை அமைக்கும் திட்டத்தை தயார் செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு முல்லை பெரியாறு அணை அமைக்கும் பணியானது தொடங்கப்பட்டது. அணைக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அணையின் அடித்தள பகுதிகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதையடுத்து அணை கட்டும் பணியை தொடர வேண்டாம் என ஆங்கிலேய அரசு உத்தரவிட்டது. ஆனால் அணை கட்டும் முயற்சியை மேஜர் ஜான் பென்குயிக் கைவிடவில்லை. தனது சொத்துகள் அனைத்தையும் விற்று அந்த பணத்தை கொண்டு முல்லை பெரியார் அணையை கட்டி முடித்தார். முல்லை பெரியார் அணையானது ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. நாட்டின் அனைத்து வளங்களையும் சுரண்டி தன்னை வளர்த்தும் சுயநலவாதிகள் பலர் வாழும் இந்நாட்டில் சுடர்விடும் மெழுகுவர்த்தியாக தன்னை கரைத்து கொண்டு தமிழ் மண்ணோடு ஐக்கியமானார் மேஜர் ஜான் பென்குயிக். இந்த உலகம் உள்ளவரை அவர் பெயர் நிலைத்திருக்கும். நன்றி.